ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 21. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அந்த அடர்ந்த வனப்பகுதி மீது ஹெலிகாப்டர் பறக்க அதன் சத்தம் கேட்டு பழங்குடியின மக்கள் தங்கள் குடிசைகளிலிருந்து வெளியே வந்து அண்ணாந்து பார்த்தனர். ஆனால் அடர்ந்த மரங்களின் இடையே ஹெலிகாப்டர் கண்ணுக்கு தெரியவில்லை. ஹெலிகாப்டரிலிருந்து கீழே போடப்பட்ட ஏணி வழியாக முதலில் இந்திரஜித் ஒரு மரத்தின் கிளையில் இறங்கினான். அடுத்து சந்திரலேகா, அரவிந்த் இருவரும் இறங்க ஹெலிகாப்டர் திரும்பி சென்றது. மரத்திலிருந்து மெதுவாக கீழே இறங்கும் இந்திரஜித்தையும் சந்திரலேகாவையும் கண்ட சில பழங்குடியின இளைஞர்கள் அவர்களை அடையாளம் கண்டு ஓடி அவர்கள் அருகில் வந்தனர். அரவிந்தை முதன்முறை அல்லவா அவர்கள் பார்க்கிறார்கள். அரவிந்தை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினான் இந்திரஜித். ஊர் தலைவரை பார்க்க வேண்டும் என்றான். தலைவர் இருக்கும் குகைக்கு அவர்களை அழைத்து வந்தனர். மக்களின் குறைகளை கேட்டு அதற்கு பதிலளித்துக் கொண்டிருப்பவரின் பின்னால் இந்திரஜித்தின் பெரிய ஒரு சித்திரம் இருக்கிறது. அதன் பாதத்தில் ஒரு முத்திரை மோதிரமும் இருக்கிறது. இந்திரஜித்தை கண்டதும் எழுந்து வந்து அவனை வணங்கிய ஊர் தலைவர், இளவரசர் இந்திரஜித் என்றார். அவன் சிரிக்க, உங்களை என்னுடைய கண்ணால பாப்பேன்னு கனவுலையும் நினைக்கல. எங்க ஊர் இளைஞர்கள்ல சிலர் உங்களை பார்த்ததா சொன்னாங்க. உங்களுடைய 3 வாளையும் நான் கொடுத்து அனுப்பினேனே, அது கிடைச்சதா என்று கேட்டார். மூவரும் தங்கள் வாள்களை எடுத்து காண்பிக்க, ஆமா இதுதான் என்றார் ஊர் தலைவர். இளவரசர் இந்திரஜித்தோட வாளை இளவரசர் தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தாரு. ஆனா இந்த 2 வாளும் எப்படி உங்க கைக்கு வந்து சேர்ந்தது? அரவிந்த் கேட்டான். அவனது நீண்ட நாள் சந்தேகம் அல்லவா அது. மாமுனிவர் தான் எங்க முன்னோர்கிட்ட இந்த 2 வாளையும் கொண்டு வந்து கொடுத்து பத்திரமா பாத்துக்க சொன்னாராம். அப்புறம் இளவரசர் இந்திரஜித் இங்க தங்கின குடிசையில அவருக்கு சொந்தமான வாள் இருக்கு. அதை நாங்க யாரும் எடுக்கல. அந்த குடிசைய ஒரு கோயில் மாதிரி தான் நாங்க பாத்துக்கிறோம் என்றவர் அவர்களை அந்த குடிசைக்கு அழைத்து வந்தார். மூங்கில் கட்டில் மீது இந்திரஜித் வைத்த வாள் அது அப்படியே அங்கேயே தான் இருக்கிறது. வாளை எடுத்து பார்த்தான். இப்போதும் எந்த சேதமும் இல்லாமல் நன்றாக இருக்கிறது. ஐயா, நாங்க போர்க்காளி கோயிலுக்கு போனோம். முதல்ல அங்க போயிட்டு இங்க வரணும்னு தான் நினைச்சோம். ஆனா வழியில வனவிலங்குகள் நிறைய இருக்கும், அது உயிருக்கு ஆபத்து. அதனாலதான் முதல்ல ஹெலிகாப்டர்ல இங்க வந்து இறங்கணும். நாங்க போர்க்காளி கோயிலுக்கு போகணும். எப்படி போறது? இந்திரஜித் கேட்க, இங்க ஒரு 10-15 குதிரை இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச 3 குதிரைகளை நீங்க எடுத்துட்டு போங்க ஊர் தலைவர் கூற, அவர்களும் தங்களுக்கு பிடித்த குதிரைகளை தேர்வு செய்து அதை எடுத்துக்கொண்டு போர்க்காளி கோயிலுக்கு புறப்பட்டனர்.
வழியில் கண்ட வனவிலங்குகளில் தங்களை தாக்க வந்தவைகளை மட்டும் வாளை வீசி காயப்படுத்தி முன்னேறியவர்கள் போர்க்காளி கோயிலை எட்டினர். முதலில் அம்மனை வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் இந்திரஜித்தின் உடலை சந்திரலேகா மறைத்து வைத்ததாக கூறிய அந்த குகைக்கு வந்தனர். ஆனால் அங்கு அவனை மறைத்து வைத்ததற்கான எந்த ஒரு அறிகுறியும் இருக்கவில்லை. என்ன சந்திரா, எலும்பு கூட கூட காணோம் என்று கேட்ட அரவிந்தின் கண்ணில் அந்த குகைக்குள் செதுக்கப்பட்டிருந்த கல்வெட்டு சிக்கியது. இது என்ன என்றவன் அதன் அருகில் வந்தான். இந்திரஜித்தும் சந்திரலேகாவும் அவன் பின்னால் வந்தனர். மூவரும் அந்த கல்வெட்டை வாசிக்க ஆரம்பித்தனர். யாம் இளவரசர் இந்திரஜித்தின் புதல்வன் அரசர் ஜெயேந்திரவேந்தன். என் தாய் அரசி சந்திரலேகா என் தந்தையின் உடலை இங்கு மறைத்து வைத்திருந்தார். அவரது இறப்புக்கு பின் அவரோடு என் தந்தையின் எலும்புகளையும் சேர்த்து இந்த குகைக்குள் புதைத்திருக்கிறேன். இது அவர்களின் நினைவிடம் என்று எழுதியிருந்தது. மூவரும் அந்த குகையிலிருந்து வெளியே வந்தனர். இதே நேரம் இந்திரஜித்தை பின்தொடர்ந்து பிரதாபும் தன் அப்பாவும் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்த கிஷோர்குமார் மருத்துவமனைக்கு வந்து இருவரும் அங்கு இருக்கிறார்களா என்று பரிசோதித்தார். ஆம், இருவரும் அவரவர் படுக்கையில் சாய்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். அது அவருக்கு வியப்பாகவே இருந்தது. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் திருந்திட்டாங்களா? தனக்குள் கேட்டுக்கொண்டவர் அங்கிருந்து வெளியே வந்தார். இருவரும் மருத்துவமனையில் தான் இருக்கிறார்கள் என்ற செய்தியை இந்திரஜித்துக்கு அனுப்பியும் வைத்தார். அந்த செய்தியை வாசித்த இந்திரஜித்துக்கும் வியப்புதான். இவங்க ரெண்டு பேரும் அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னா எனக்கு யாரால் ஆபத்து வரும்? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்திரஜித், அரவிந்த், சந்திரலேகா மூவரும் கோயில் மண்டபத்தில் வந்து அமர்ந்தனர். வரைபடத்தை எடுத்து வைத்து வழிகளை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்கினாலும் இரவு வரை அவர்களுக்கு எந்த வழியும் கிடைக்கவில்லை. பல முறை வரைபடத்தில் எழுதியிருக்கும் பெயர்களையும் குறிப்புகளையும் வாசித்து விட்டனர். ஆனால் புதையல் இருக்கும் இடத்திற்கு செல்லும் வழியை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. டேய், இதை நீதானடா எழுதுன? அப்படி இருந்தும் புதையலை எங்க மறைச்சு வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியாதா? பொறுமை இழந்த அரவிந்த் கேட்டான். நான் இதை எழுதுனதெல்லாம் சரிதான், ஆனா இது புதையலானதாலேயோ என்னவோ எனக்கு கூட அதை நான் எங்க மறைச்சு வச்சேன்றது மறந்தே போச்சு. கிழிஞ்சது போ, தூக்கம் தூக்கமா வருதுடா. நீங்களும் படுத்து தூங்குங்க, நானும் ஒரு ஓரமா போய் படுத்துக்கிறேன். காலையில எந்திரிச்சு மைண்ட ஃப்ரெஷ்ஷா வச்சுட்டு இந்த மேப்பை பார்க்கலாம், ஏதாவது வழி கிடைக்கும் என்று கூறிய அரவிந்த் அந்த கோயிலின் ஒரு மூலையில் சென்று படுத்துக் கொண்டான். இந்திரஜித்தும் சந்திரலேகாவை தன் மார்பில் சாய்த்து ஒரு ஓரத்தில் படுத்துக் கொண்டான். காலை எழுந்ததும் மீண்டும் வரைபடத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்த இந்திரஜித்துக்கு ஏதேதோ புரிய ஆரம்பித்தது. அண்ணா என்று அவன் கத்திய கத்தில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த அரவிந்தும் இந்திரஜித்தின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த சந்திரலேகாவும் துள்ளி எழுந்தனர். டேய், ஏண்டா இப்படி பயமுறுத்துற? கோபமாக கேட்டான் அரவிந்த். அண்ணா வழி கிடைச்சிருச்சு என்றான். வழி கிடைச்சிடுச்சா என்றவன் எழுந்து ஓடி வந்தான்.
எங்கடா வழி? உன் தாயின் கருவறைக்குள் சென்று பொற்களஞ்சியம் புறப்படு. ஆமா, அது எப்படி புறப்பட முடியும்? தாயின் கருவறைக்குள்ள யாரால போக முடியும்? அண்ணா, நான் தாயின் எழுதி இருக்கிறது இந்த போர்க்காளியதான். இந்த கோயில் கருவறையிலிருந்து தான் பொற்களஞ்சியம் போற வழி ஆரம்பமாகுது. அதை கேட்டு அரவிந்த், சந்திரலேகா இருவரின் முகமும் மலர்ந்தது. மூவரும் உடனே கோயில் கருவறைக்கு வர அடுத்த குறிப்பை வாசித்த இந்திரஜித் கருவறையின் இடப்புற மூலையில் வந்து நின்றான். அங்கிருந்து 4 அடி எடுத்து வைத்தவன் காலை உயர்த்தி அந்த இடத்தில் மிதித்து பார்த்தான். அது தரையல்ல, ஏதோ உலோகத்தால் தரை போல் வடிவமைக்கப்பட்டிருக்கும் கதவு. தான் கொண்டு வந்த பேனா கத்தியை வைத்து அந்த சதுர வடிவ உலோகத்தை நால்புறமும் கிழித்தான். கத்தியை ஒரு ஓரத்தில் குத்தி கீழே இறக்கி அந்த உலோக கதவை திறக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. சிறிது நேரம் சிரமப்பட்டாலும் அதை திறந்து விட்டான். உள்ளே படிக்கட்டுகள் தெரிகிறது. அதன் வழியாக உள்ளே இறங்கியவர்கள் அது ஒரு சுரங்கப்பாதை என்று கண்டு அது வழியாக நடக்க ஆரம்பித்தனர். சிறிது தூரம் நடந்ததும் சந்திரலேகா சோர்ந்து விட்டாள். இந்திரஜித்தின் தோளை பிடித்துக் கொண்டு அவள் நடக்க ஆரம்பிக்க அவளது நிலையை புரிந்து கொண்டவன் அவளை தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தான். அந்த சுரங்கப்பாதை பயணம் 3 நாள் பயணமாக இருந்தது. செல்போன் வெளிச்சத்தில் மட்டும் இந்த குகை பாதையை கடந்துவிட முடியாது. அவர்கள் கையில் கொண்டு வந்திருந்த டார்ச்சும் அவர்களுக்கு உதவ இடையிடையே ஓய்வெடுத்தும் உறங்கியும் தான் அவர்களின் பயணம் தொடர்ந்தது. அவர்கள் கையோடு கொண்டு வந்திருந்த பிஸ்கெட்டையும் தண்ணீரையும் குடித்துதான் இந்த 3 நாட்களை குகைக்குள் கழித்தனர். அந்த சுரங்க பாதையின் முடிவில் பச்சை பசேல் என்று ஆளுயர வளர்ந்து நிற்கும் செடி கொடிகளை கண்டனர். அந்த செடி கொடிகளை தாண்டி வரும்போது அது ஒரு அடர்ந்த வனம். எங்கும் மயான அமைதி. அந்த அமைதியின் இடையில் பறவைகளின் கீச் கீச் சத்தமும் சிறு சிறு பூச்சிகளின் சத்தமும் சலசலத்தோடும் நீரோடைகளின் சத்தமும் சங்கீதமாக ஒலித்தது. வரைபடம் காட்டும் பாதை வழியாக நடக்க ஆரம்பித்தனர். அந்த வனப்பாதை வழியாக ஓய்வெடுத்தும் உறங்கியும் காய்கனிகளை உண்டும் 3 நாள் பயணித்த பிறகு ஒரு பெரிய அருவியின் அருகில் வந்து பாதை முடிவடைந்தது. இன்றோடு 7 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் 3 நாட்களில் புதையலை கண்டுபிடித்தாக வேண்டும். அடுத்த குறிப்பை வாசித்தான் இந்திரஜித். அருவியின் மார்பை பிளந்து உள்ளே செல் என்று எழுதியிருந்தது. ஓ என்று கொட்டும் அருவியின் பின்னால் ஒரு பெரிய குகை இருப்பதை மூவரும் கண்டனர். குறிப்பில் எழுதியிருந்தது போன்று மூவரும் நீரில் நனைந்து மறுபுறம் வந்துவிட்டனர். குகைக்குள் செல்லுமாறு குறிப்பு கூற குகைக்குள் வந்தனர். வரைபடம் காட்டும் வழியாக அவர்கள் மீண்டும் நடக்க சிறு சிறு குளம், குட்டை, நீரூற்று அனைத்தையும் கடந்து குளிர்ச்சியான அந்த குகைப்பாதை சென்றது. இறுதியில் அதோ போர்க்கோலம் பூண்டு நிற்கும் பெரிய ஒரு காளி சிலை. இந்த இடத்தில்தான் பொன் பொருட்களை சேமித்து வைத்திருக்கிறார்கள். இனி அதை கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த குறிப்பை வாசித்தான் இந்திரஜித்.
உன் தாயின் பாதத்தில் நின்று 8 அடி முன்னால் வந்து இரு உயிர் ஒன்றாக ஒரு பாதம் பதிக்க கதவு திறக்கும் என்று எழுதியிருந்தது. அதை வாசித்தவனுக்கு குழப்பம். இது எப்படி? அவன் மட்டுமல்ல, அரவிந்தும் சந்திரலேகாவும் அவனோடு ஒரே குரலில் கேட்டனர். மீண்டும் மீண்டும் வாசித்தவனுக்கு இறுதி வரை புரியவில்லை. இரவாகிவிட்டது. 8வது நாளை நெருங்குகிறார்கள். 10 நாட்களில் புதையலை கண்டுபிடிக்க வேண்டும். இந்திரஜித்தின் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. அவன் மரணத்தை நினைத்து அல்ல, அதன் பிறகு இங்கு சிக்கிக் கொள்ளும் அரவிந்த் சந்திரலேகாவின் நிலை என்னவாகும், அதுதான் அவன் கவலையாக இருந்தது. இந்திரஜித்தோடு பயணித்த ஒவ்வொரு நொடியும் சந்திரலேகா அவனிடமிருந்து விலகி கூட நடக்கவில்லை. அவனையே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டும் இருக்கிறாள். அவன் முகத்தில் உதயமாகும் பாவ மாற்றங்களை கவனித்துக் கொண்டிருப்பவளுக்கு அவன் முகத்தில் பிரதிபலித்த இந்த பயத்தை துல்லியமாக உணர முடிந்தது. இந்திரஜித்தின் கரத்தை பிடித்தவள், என்னாச்சு? நீங்க எதையோ பார்த்து பயப்படுறீங்க, என்ன அது? பிளீஸ் சொல்லுங்க. சேச்ச, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல என்று கூறி சமாளித்தான் இந்திரஜித். அந்த குறிப்பை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த அரவிந்த் அவர்களின் பேச்சை கவனிக்கவில்லை. இந்திரா, இப்ப நைட் ஆயிடுச்சு, நம்ம நல்லா படுத்து தூங்கிட்டு காலையில இதை பத்தி யோசிப்போமே என்று கூறிய அரவிந்த் அப்போதுதான் சந்திரலேகாவின் விழிகள் நிறைந்திருப்பதை கண்டான். என்னாச்சு சந்திரா, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். ஆமா அத்தான், இந்திரஜித் நம்ம கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறாரு என்றாள். அரவிந்த் அவன் அருகில் வந்தான். டேய், என்னடா, எதை நீ எங்க கிட்ட இருந்து மறைக்கிற? அப்படியெல்லாம் எதுவும் இல்லனா? இல்ல அத்தான், எதையோ மறைக்கிறாரு, அது என்னன்னு நீங்களே கேளுங்க. சந்திரலேகா அழுகிறாள். அவளை ஒரு கரத்தால் தன்னோடு சேர்த்த இந்திரஜித், எதுவும் இல்ல சந்திரா என்றான். இல்லடா, எனக்கு கூட அப்படிதான் தோணுது. என்ன விஷயம்னு சொல்லு, எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். நீ உன் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சு வச்சா எங்களுக்கு விஷயம் தெரியாமலே போயிடும். ஏதாவது உனக்கு பிரச்சனைனா கூட எங்களால உதவி பண்ண முடியாம போகும். உன்னை நம்பிதான் நாங்க 2 பேரும் வந்திருக்கோம். நீ இந்த மாதிரி விஷயங்களை மறைச்சா அது எங்களையும் பிரச்சனையில மாட்டிவிடும். அதை மறந்துடாத. எதுவா இருந்தாலும் மனசு விட்டு பேசு. அரவிந்த் கூற, தன் மரணம் அல்ல, அவர்களும் இங்கு சிக்கி விடுவார்களே என்ற பயத்தில் வேறு வழியின்றி தன் மரணத்தை பற்றி கூறினான் இந்திரஜித். அவனுக்காக இன்னொரு உயிர் அழிந்தால் அவன் கண்டம் விலகும் என்பதை அவன் கூறவில்லை. அதை கூறினால் சந்திரலேகாவும் சரி அரவிந்தும் சரி அவர்கள் உயிரை தர துணிந்து விடுவார்கள். அதை அவன் விரும்பவில்லை. இந்திரஜித் கூறியதை கேட்டு அரவிந்த் சந்திரலேகா இருவரும் நடுங்கி போயினர். அவனை கட்டிக்கொண்டு இருவரும் அழ அவர்களுக்கு ஆறுதல் கூற முடியாமல் தவித்தான் இந்திரஜித். பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.